Hi friends, welcome to COME TECH. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம Realme buds wireless three ஓகேங்களா. ஸோ அதை தான் வந்து ரெண்டு மாதம் யூஸ் பண்ணேன். ஸோ அந்த user ரிவ்யூ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஓகேங்களா. ஸோ எல்லாருக்குமே வந்து தெரியும் இதில் என்ன டிரைவ் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thirteen point six mm drive use பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து நாற்பது மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி லைஃப் கொடுக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்ஷனு. ஸோ இதில் என்னென்ன கோளாறு வந்திருக்கு, என்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ், இதை வாங்கலாமா வாங்கக்கூடாதா, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு இப்போ சேல் ஆகிட்டுருக்கு. ஸோ இது ஒர்த்தா இல்லையா அப்படின்றது எல்லாமே நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் உடனடியாக பார்க்க முடியும் ஓகேங்களா. சரி ஓகே, ப்ராடக்ட்டுக்கு போயிடலாம். இந்த மாட்டிகிட்டு இருக்கேன்ல, ஸோ இந்த ப்ராடக்ட் தான். முதல் முதல்ல ஒரு நெக் பேண்ட் வந்து நான் ஒயிட் கலரில் வாங்கினேன் அப்படின்னு சொன்னால் அது இந்த நெக் பேண்ட் தான். ரொம்ப நல்லா இருக்குது. பில்டு குவாலிட்டி பொறுத்தளவுக்கு பிளாஸ்டிக் தான், பட் ஆனால் ரொம்ப நல்லாவே இருக்குது. டூ மந்த் ஆகுது, எந்த இடத்துலையுமே அழுக்கு படிஞ்ச மாதிரியோ அதெல்லாம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. இந்த ஒன் ப்ளஸ் யூஸ் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க வந்து ரியல்மிக்கு இந்த இந்த நெக் பேண்டுக்கு நீங்கள் சேஞ்ச் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும். என்னென்னா வந்து இந்த பட்டன் இது வந்து இந்த சைடு இருக்கும் ஒன் ப்ளஸில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில், இது வந்து ரைட் சைடில் இருக்கிறதுனால நம்ம கை ஆட்டோமேட்டிக்காக வந்து லெஃப்ட் சைடு தான் போகுது. அது பழகிடுச்சு. அப்புறம் ஒரு ஒன் மந்த் நான் ஒரு டூ வீக்ஸ் பண்ணும் போது அப்புறம் பழகிடுச்சு. அது வந்து இது ஒன் ப்ளஸ் கழித்து நீங்கள் ரியல்மிக்கு தாவனிங்கன்னா இந்த ப்ராப்ளம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன் கலர் லைட் எரியும் ஓகேங்களா. இது வந்து மேக்னெட்டிக் ஆன் ஆஃப் தான் ஓகேங்களா. ஸோ கனெக்ஷனை பொறுத்த அளவுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. Five point three Bluetooth connection கொடுத்துருக்காங்க. ஆமாம் ஓகேங்களா. ஆனால் பட் ஆனால் நம்ம வந்து லேப்டாப்பாக இருந்தாலும் சரி ஃபோனாக இருந்தாலும் சரி டுவெல் பேரிங் சப்போர்ட்லாம் இல்லை ஓகேங்களா. அது ஒர்க் ஆகலை அவ்வளோலாம். கனெக்ஷன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் இருக்குது. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்க மாதிரி ஒன்றும் எனக்கு தெரியல. நிறைய டைம் வந்து நானே கிளிக் பண்ணி தான் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா. ஆனால் பட் இது பாக்ஸ்லேயும் சரி அவங்களும் சொல்லியிருக்காங்க கூகுள் ஃபாஸ்ட்டு பேரிங்ன்ட்டு. பட் ஆனால் அப்படிலாம் ஒன்றும் எனக்கு ஒன்றும் தெரியல ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் பொறுத்தளவுக்கு பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. பட் ஆனால் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. பட்டு ரொம்ப பெரிய வித்தியாசம் மாதிரி தெரியாது ஓகேங்களா. ஒரு காற்று சத்தம் மாதிரி வந்து கம்மியாகும். ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் இந்த பட்டன் இருக்குல்ல, ஆன் ஆஃப் பட்டன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை ஒன் ப்ரெஸ் பண்ணாலே போதும், அது வந்து ஆன் ஆஃப் அந்த மாதிரி ஆகும். ஆ இதுக்கு வந்து ஆப் கொடுத்துருக்காங்கல்ல, ரியல்மி லிங்க் அப்படின்ற ஒரு ஆண்ட்ராய்டு ஆப்போ அல்லது ஐஓஎஸ் ஆப்போ இருக்குது. ஸோ நீங்கள் அந்த ஆப்பை யூஸ் பண்ணுறது மூலிமா நிறைய நீங்கள் செட்டிங்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு நான் யூஸ் பண்ணி பார்த்த அளவுக்கு அதில் ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல, ஓகேங்களா? பேஸை பொறுத்த அளவுக்கு நார்மலாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணாலே போதும். அந்த ஆப் யூஸ் பண்ணி பேஸ் சேஞ்சஸ்லாம் பண்ணாலாம் ஒன்றும் பெரிய வித்தியாசம் தெரியல. பட் ஆனால் நான் இந்த டூ மந்த்தில் வந்து அந்த ஆப்குள்ளெல்லாம் போய்ட்டு அவ்வளோலாம் யூஸ் பண்ணல. நார்மலாக யூஸ் பண்ணும்போதே ஆடியோ குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது ஒன் ப்ளஸை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா அது ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இப்போது அது பெஸ்ட்டாக இருக்குது. இப்போ டாப்பில் இருக்கிறதுன்னு பார்க்கும்போது இந்த Realme buds wireless three தானே வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ பேஸை பொறுத்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. சவுண்ட் குவாலிட்டி வந்து பார்த்தோன்னா காதை பிச்சுக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். செம்ம சவுண்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு sixty percentage seventy percentage volume வச்சு கேட்டாலே அதுவே ஹை தான், ஓகேங்களா? மேக்ஸிமம் நான்லாம் சிக்ஸ்டியே சிக்ஸ்டி ஃபிஃப்டி ஃபைவ் அப்படி தான் யூஸ் பண்ணுறேன், ஓகேங்களா? அதுவே எனக்கு ஹையாக தான் இருக்குது வால்யூமு. வெளியே வந்து கேட்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை, ஓகேங்களா? வச்சிங்கன்னா வெளியே கேட்கும். பட் ஆனால் சிக்ஸ்டி இருந்தாலே ஹை தான் நம்மளுக்கு. நீங்கள் ஹியரில் வச்சு கேட்கும் போது பயங்கர சவுண்டு இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லாம் வச்சிங்கன்னா காது டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? அந்த அளவுக்கு வால்யூம் வந்து செம்ம ஹையாக இருக்குது. இறைச்சல் வருதான்னு கேட்டிங்கன்னா இறைச்சல் இருக்குது, ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வச்சிங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி அப்படி சிக்ஸ்டி வச்சினாலே செமையான பேஸான கிளாரிட்டியான சவுண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த பட்ஜெட் ரேஞ்சில் கம்பேர் பண்ணும்போது நல்ல ஒரு பெஸ்ட் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. ஒன் ப்ளஸ் மாதிரியே இருக்குது. பேஸ் நல்லா கம்பேர் பண்ணும்போது ரொம்ப நல்லாவே இருக்குது, ஓகேங்களா? ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. பில்ட்டு வந்து பிளாஸ்டிக் தான், நல்லா தான் இருக்குது. கால் குவாலிட்டி, ஓகேங்களா? ஸோ கால் குவாலிட்டியை பொறுத்த அளவுக்கு யாருமே வந்து எந்த ஒரு குறையுமே சொல்ல, நான் பேசின அளவுக்கும் சரி, இந்த டூ மந்த்தில் யூஸ் பண்ணும்போதும் சரி, டிராஃபிக்காக இருந்தாலும் சரி, ட்ராவலிங்கில் இருக்கும்போதும் சரி, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நல்லாவே வந்து அவங்க ஆடியோவும் எனக்கு நல்லா கிளாரிட்டியாக கேட்டுச்சு. நான் பேசுறது அவங்களுக்கு நல்லாவே கேட்டுச்சு. ரிப்ளைலாம் பண்ணாங்க. எப்படி இருக்குன்னு கேட்டேன், ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் பேசி பார்த்தேன் கொடுத்து, ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு, ஓகேங்களா? ஆடியோ குவாலிட்டி பொறுத்த அளவுக்கும் நல்லா தான் இருக்குது. பேட்ரிக்கு வரும், ஓகேங்களா? பேட்ரிக்குன்னு பொறுத்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குங்க, ஓகேங்களா? எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜ் நீங்கள் போட்டிங்கன்னா டக்குனே வந்து சார்ஜ் ஏறிடுது, ஓகேங்களா? ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து ஃபுல் சார்ஜ் ஆகிடுது, ஓகேங்களா? பட்டு அதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காமிச்சிருது. யூஸ் பண்ணும் போது கொஞ்சம் இதுவாக இருக்குது, ஓகேங்களா? ஆனால் இவங்க சொல்லியிருக்க டைமிங் வந்து ஃபார்ட்டி ஹவர்ஸ், ஓகேங்களா? ஃபார்ட்டி ஹவர்ஸ் வந்து ஃபுல் சார்ஜ் ஆச்சுன்னா அந்த ஃபுல் ஃபுல்லாக சார்ஜ் ஆகிட்ட பிறகு நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு த்ரீ டேஸ் வரும், ஓகேங்களா? நார்மல் யூசேஜ். இப்போ நான் வேலைக்கு போகிறேன், அப்பப்போ தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து த்ரீ டேஸ் வரும். மேக்ஸிமம் நீங்கள் வந்து நெக் பேண்ட் அதிகமாக நான் யூஸ் பண்ணுவேன், ஹெவி யூஸ்லாம் பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா ஒன்றரை நாள் ஒன்றரை நாள் கண்டிப்பாக வருங்க, ஓகேங்களா? நல்லாவே வந்து தரமாக இருக்குது, ஓகேங்களா? பேட்டரியை பொறுத்தளவுக்கு நீங்கள் சும்மா ஒரு டீ குடிக்க போகும்போது சார்ஜ் போட்டு போயிட்டு வந்தீங்கனாலே போதும், அது ஃபுல்லாகிடும். அந்த மாதிரி தான் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாக்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும், ஓகேங்களா? நான் இது டூ மந்த்து கழிச்சு தான் ரிவ்யூ பண்ணுறேன். ஏன்னா நான் அன்பாக்சிங்லாம் கூட போடலை வீடியோஸ் வந்து.
என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இயர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க, மேனுவல் கொடுத்துருந்தாங்க, நெக் பேண்ட் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். பெரிய வித்தியாசம்னா இதில் எல்லா ப்ராடக்ட்ஸ் கொடுக்குற மாரி தான். முத முதல்ல வந்து ரியல்மி நெக் பேண்ட்ஸ் நம்ம வந்து ரிவ்யூ போடுறோம் நம்ம சேனலில், ஓகேங்களா. ஒன் ப்ளஸை கம்பேர் பண்ணும்போது இதில் என்ன சூப்பர் அப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா, இப்போ தானே யூஸ் பண்ணியிருக்கோம், போக போக வந்து தெரியும். சவுண்ட் குவாலிட்டி செம்மையாக இருக்குது அதை கம்பேர் பண்ணும்போது. நெக்ஸ்ட் வந்து ப்ரீமியமாக இருக்குது. இவங்க கொஞ்சம் பச்சை கலர் லைட்டு அப்படிலாம் இருக்கிறத விட்டு ஒரு அது வந்து ப்ரீமியமாக வெள்ளை கலரில் லைட் எரியும், கொஞ்சம் க்ரீன் கலர். ஆனால் இது நல்லது தான். எப்படின்னா சார்ஜஸ் எவ்வளோ இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சிக்கலாம்ல. ஸோ அதனால் பச்சை கலருக்கு பதில் ஒயிட் கலர் கொடுத்துருந்தா ஒன் ப்ளஸ் மாதிரியே தெரிஞ்சிருக்கும், வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. பட் ரொம்ப நல்லா இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கும் சரி கம்ஃபர்டபுளாக இருக்குது. எந்த ஒரு வெயிட்டு அதெல்லாம் எதுவுமே தெரில, நெக் பேண்ட் போட்ட மாதிரியே இல்லை யூஸ் பண்ணும் போதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக தான் இருக்குது. நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெப் டென்னுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து நான் கையில் வாங்கினேன், ஓகேங்களா. இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் ஆக போகுது, கிட்ட இன்னும் ஒரு டென் டேஸில் ஆகிடும், ஓகேங்களா. இந்த ப்ராடக்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபரில் தான் வாங்கினேன். ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் அப்படி தான் வாங்கினேன் நான். நான் போடுறேன் பாருங்கள். ஸோ இப்போ இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேல் ஆகிட்டு இருக்கு. நம்பர் ஒன் நெக் பேண்ட் இப்போ எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. ரியல்மியில் டாப் அப்படின்னா இதுதான் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு, ஓகேங்களா. ஸோ வந்து இதை வாங்கலாமா வேணாமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம், ஓகேங்களா. நம்ம ஒன் ப்ளஸை கம்பேர் பண்ணும்போது வந்து ரொம்ப நல்லா இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதில் ஏதாவது ப்ராப்ளம்ஸோ அல்லது ஏதாவது இஷ்யூஸோ வந்துச்சுன்னா நம்ம சேனலில் கீழே கமெண்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நான் ஏதாவது இஷ்யூ வந்து அப்டேட் பண்ணுறேன், இல்லை வீடியோஸாக கூட போடுறேன், ஓகேங்களா. ஸோ நம்ம சேனலை பொறுத்த அளவுக்கு ஒரு one month two month use பண்ணால் தான் அந்த ப்ராடக்ட்டை பற்றி நம்மளுக்கு தெரியும், ஓகேங்களா. அதனால தான் நான் டைம் எடுத்துக்கிட்டேன். இனிமேலும் வாங்கலாம், ஏன்னா இன்னும் எதுவும் நிறைய பிராண்ட்ஸ்லாம் வரல, ஓகேங்களா. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த Realme buds wireless த்ரீயை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம், ரொம்பவே நல்லா இருக்குது, ஓகேங்களா. ப்ரைஸுக்கு ஒர்த்து தான்.